இங்கே பாருங்க, இங்கே அப்படி ஜம்ப் பண்ணு பார்த்தீங்களா? இவ்வளவுமே நல்லா பொங்கி இருக்கு ரொட்டிங்க. சொல்லி நான் சாப்பிட போறேன். மீன் குழம்போட தொட்டு
மீன் குழம்பு இந்த தொகையை பார்த்தீங்கன்னா
எனக்கு வந்து காணும். அப்படியே ஃபுல்லா ரொட்டியே இப்படி துவச்சி எடுக்கணும் குழம்போட. துவச்சிட்டு.
உறவுகள் அனைவருக்குமே இந்நேர வணக்கங்கள்.
மீண்டும் ஒரு புதிய காணொலியூடாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி.
இன்றைக்கு நீங்க என்ன காணொலி பார்க்க போறீங்கன்னு சொன்னால்
இன்றைக்கு வந்து இரவு சாப்பாடு தான் நான் இன்றைக்கு செய்ய போறேன். அதுவும் என்ன சாப்பாடு?
ரொட்டி.
அதுவும் ரொட்டியும் மதியம் வச்ச மீன் குழம்பு. சும்மா வேற லெவல் ரொட்டி
மதியம் சமைச்ச மீன் குழம்பும் ரொட்டியும், அது வந்து கோதுமை மாவுல சுட்ட ரொட்டி எப்படி இருக்கும் யோசிச்சு பாருங்க.
ரொட்டி. அதுவும் பார்த்தீங்கன்னு சொன்னா நான் சின்ன சின்ன ரொட்டியாண்டி சொல்ல போறேன்னு சொன்னா நிறைய பேர் பார்த்தீங்கன்னு சொன்னா பெரிய ரொட்டி சுட்டா பிடிக்காது.
ம்
சின்ன சின்னன்னா நல்லா வடிவா சுட்டு இப்படி அடுக்கிட்டு சாப்பிட்டா நல்ல டேஸ்டா இருக்கும். அதுவும் பார்த்தீங்கன்னு சொன்னா மதியம் வச்ச மீன் குழம்பு இருக்கு, அதோட வந்து நான் தொட்டு சாப்பிட போறேன்.
இன்றைக்கு மதியம் சமைச்ச மீன் குழம்பு நாளைக்கு விடிய சாப்பிட்டாலும் அந்த மாதிரி இருக்கும்.
அந்த மாதிரி இருக்கு.
ம் அப்போ இன்றைக்கு வந்து ரூபி வந்து ரொட்டியும் மீன் குழம்பும் தான் இன்றைக்கு இரவு சாப்பாடு. என்ன அதைத்தான் இன்றைக்கு வந்து ரூபி வந்து ரொட்டி சுட போறா.
ஓ
ம்
அது வந்து தட்டு ரொட்டி, பொரிச்ச ரொட்டியில தட்டு ரொட்டி.
ம் தட்டு ரொட்டி. ஓகே, அதைத்தான் நீங்கள் இந்த காணொலியில் முழுமையாக நீங்கள் பார்க்க போறீங்க.
அதோட நீங்க என்ன செய்யணும்னு சொன்னால் எங்களோட V R vlog YouTube சேனலை வந்து மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. அதோட பக்கத்துல இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்கள் போகிற ஒரு காணொலியை நீங்க தொடர்ந்து பார்க்கக்கூடியதா இருக்கு.
ஓகே ரைட், நாங்கள் இப்போ காணொலிக்கு போகலாம். ரூபி வந்து அப்படி வந்து ரொட்டிக்கு வந்து மா குளிச்சு அப்படி வந்து ரொட்டி சுட போறான்னு சொல்லி இந்த முழுமையாக அந்த காணொலியில் பார்ப்போம் வாங்க.
ஓகே, நாங்கள் இப்போ வீடியோக்குள்ள போகலாம். இது மாமா ரொட்டி சுடுறது வந்து மிகவுமே ஒரு இலகுவான ஒரு சாப்பாடுன்னு தான் நான் சொல்லலாம். ஏன்னு சொல்லி பார்த்தீங்க சொன்னா நாங்கள் ரொட்டி சுடுறதுக்கு நிறைய பொருட்கள் எதுவுமே தேவையில்லை. இருந்தாலும் நான் உங்களுக்கு காட்டுறேன் என்னென்ன பொருட்கள் எல்லாம் எடுத்து வச்சுக்கிறேன்னு சொல்லி. பார்த்தீங்கன்னு சொன்னா தண்ணி, இது வந்து சாதாரண பச்சை தண்ணி தான். இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னா கோதுமை மா எடுத்து வச்சிருக்கிறேன், அவிக்காத பச்சைமா. அதோட தேங்காய்ப்பு, தேங்காய்ப்பு வந்து நிறைய ரொட்டிக்கு போட்டால் நல்ல டேஸ்டாக இருக்கும். அதோட பார்த்தீங்கன்னு சொன்னா வீட்டை வந்து உப்புத்தூள் வந்து முடிஞ்சிட்டு அப்போ வாங்கையில அப்போ உப்பு கட்டியே தான் கரைச்சி வச்சுக்கிறேன். இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னா தேங்காய் எண்ணெய் எடுத்து வச்சிருக்கிறேன். இவ்வளவு தான் ரொட்டி சுடுறதுக்கு தேவையான பொருட்கள். இனி வந்து ரொட்டிக்கு வந்து மா குழைக்க போறேன். அதுக்கு எடுத்து வச்ச கோதுமை மாவை இந்த சட்டிக்குள்ள போடுவோம். கொஞ்சம் பெரிய சட்டியை தான் எப்பவுமே எடுக்கணும் ரொட்டி குழைக்கிறதுக்கு. ஏன்னு சொன்னா அப்பதான் நல்ல வடிவா கலந்து குழைக்கலாம். இப்போ வந்து கோதுமை மாவை சட்டிக்கு போடுவோம். அதோட பார்த்தீங்கன்னு சொன்னா எடுத்து வச்ச தேங்காய் பூ.
தேங்காய் பூ இந்த தேங்காய் சொட்டுவில் எடுத்து விடலாம். சொன்னால் ரொட்டிக்கு அந்த தெரியும் கருப்பா வடிவு இருக்காது, அதுக்காண்டி தான். இதை ரெண்டையுமே நல்ல வடிவாக கலந்து விடுவோம். தூளுப்புன்னு சொன்னால் இதோட போ போட்டுட்டு வந்து இப்படி கலந்துருக்கலாம். முதல் வந்து நான் தேங்காயே மாவையும் போட்டு கலக்கிறேன்னு சொன்னால் நான் உப்பு தண்ணி தான் விட போறேன்றதுக்காண்டி. இப்போ வந்து தேங்காய் பூவையும் கோதுமை மாவையும் நல்ல வடிவாக கலந்துட்டேன். இப்போ வந்து உப்பு தண்ணியை கையில் எடுத்து அப்படி சுற்றி தெளிக்கணும். இங்கே உப்பு தண்ணியில் சுடுறண்டா இப்படி தான் செய்யணும். இங்கே உப்பு தண்ணியாக விட்டு குழைச்சிட்டு நல்ல வடிவாக கலந்து விடுவோம். பேண்டு காணாடிக்கு விட்டு குழைக்கலாம். இப்போ வந்து கொஞ்சம் கொஞ்சம் தண்ணியாக விட்டு குழைச்செடுக்கணும். அவக்கன்று வந்து தண்ணி ஊற்றக்கூடாது. பேண்டு ரொட்டி வந்து களியாக போடணும். ரொட்டி குழைக்கிற மாவு வந்து அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் தண்ணியாக நல்லபடியாக தெளித்து தெளித்து குழைக்கணும். இது பாருங்க, எங்களுக்கு இவ்வளவு தண்ணியுமே போதுமான. கொஞ்சம் தண்ணி தான் விட்டு தெளிச்சேன் நான். இப்போ வந்து எனக்கு கணக்காக வந்துட்டுது சரிங்களா. இப்போ வந்து நல்லபடியாக குழைக்கணும். இப்போ வந்து கையில் ஒட்டாமல் இருக்க வந்து தேங்காய் எண்ணெய் விட்டு குழைப்போம். அப்போ ரொட்டி வந்து நல்லா சாஃப்டாகவும் வரும். தேங்காய் எண்ணெய் விட்டா தண்ணி வந்து காணும், இனி எங்களை விட தேவையில்லை. நல்லா கணக்காக இருக்குது. நல்ல வடிவாக சட்டியில் இருக்க மாவெல்லாம் வலிச்சு குழைக்கும். நிறைய நாள் வீட்டை வந்து ரொட்டி சுடையில. இப்போ நாங்கள் ஒரு மாதத்துக்கு மேலே வீட்டை ரொட்டின்றதே சுடையில. அப்போ இன்றைக்கு நெடுகாலுமே இரவுல வந்து புட்டு தான் சாப்பிட்றது. அப்போ இன்றைக்கு புட்டு வேண்டாம், நான் ரொட்டி சுட போறேன்னு இன்றைக்கு வெளிக்கிட்டாச்சு. அதான் இன்றைக்கு இரவு ரொட்டியும் மீன் குழம்பு. ரொட்டிக்கு வந்து மா குழைச்சாச்சு. மேலால கொஞ்சம் எண்ணெயும் வந்து பூசி இருக்கு மேலே சொன்னா அப்பதான் இந்த மா வந்து காயாது. இப்படி ஒரு அஞ்சு நிமிஷம் வைக்கணும். அப்போ வந்து நல்லா ஊறிடும். அதுக்கப்புறம் எடுத்து சுட்டா நல்லா இருக்கும் ரொட்டி. கொஞ்சம் எண்ணெய் வந்து மேலால பூசி விட்டா என்ன சொல்லுங்க, மா வந்து காயாம இருக்கும். அதுக்காண்டிதான். இப்போ வந்து மா நல்லா ஊற வச்சுனாங்க. நல்லா ஊறிட்டு பாருங்க எவ்வளோ சாஃப்டா இருக்குன்னு சொல்லி. மா இங்கே பாத்தீங்களா எவ்வளோ சாஃப்டா இருக்குன்னு சொல்லி. இப்போ வந்து இருட்டிட்டுது, கொஞ்சம் லேட் ஆயிட்டு வீடியோ எடுக்கன்னு சொன்னா இரவு சாப்பாடு தானே, அப்போ கொஞ்சம் லேட்டாக தான் செய்து சாப்பிடணும். பார்த்தீங்களா நல்லா சாஃப்டா இருக்கு. இனி வந்து சின்ன சின்ன உருண்டையா உருட்டி இந்த கோப்பையில வச்சு தான் நான் தப்ப போறேன். ஏன் சொன்னா பூரி கட்டை இருந்தா நீங்க பூரி கட்டையிலேயும் வந்து தப்பி எடுக்கலாம். இதுல வந்து கொஞ்சம் எண்ணெயை வந்து இப்படி பூசிட்டு தட்டி எடுப்பேன் ரொட்டியை. கணக்கான சின்ன ரொட்டியா சுடுவான்.
எண்ணெய் ஊசினா இந்த கோப்பையில வந்து அப்படி வழுக்கி கொண்டு போவோம், ஈஸியா இருக்கும் தட்டுறதுக்கு. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னா ஒரு ரொட்டி வந்து தட்டியாச்சு. நீங்கள் அடுப்பை மூடிட்டு தோசைக்கல்லை வச்சு சூடாக்கிட்டு ரொட்டியை சுட்டு சுட்டு எடுப்பேன். இப்போ வந்து தோசைக்கல்லை சூடாக்குவோம் அடுப்புல வச்சு. அடுப்பு வந்து நல்லா எரியுது, பாலை வச்சிருக்குது, நல்லா எரியுது. இதான் இப்போ வந்து தோசைக்கல் அடுப்புல வச்சாச்சு. தோசைக்கல் வந்து சூடாகட்டும். எண்ணெய் துணியால வந்து தோசைக்கல்லை வந்து நிறைய துடைச்சி விடுவோம். துடைச்சி விடணும். தோசைக்கல் வந்து சூடாகட்டும். தோசைக்கல் வந்து சூடாயிட்டு நாங்கள் தட்டி வச்ச ரொட்டியை ஓகே ஒரு பக்கம் வெந்தோன்னா மற்ற பக்கம் திருப்பணும். உப்பையை திருப்பினோம்னு சொன்னா ரொட்டி வந்து ஒட்டுப்பட்டுரும். இந்த ரொட்டி வந்து வேகட்டும். அதுக்கிடையில நான் மற்ற ரொட்டியை தட்டி வைக்கணும். அப்பதான் மழை வந்து இறக்கிட்டு பக்கம் வைக்கலாம். இல்லாட்டி இப்போ தோசைக்கல் வந்து எரிஞ்சிடும் லேட்டாக நாங்கள் வச்சோம்னு சொன்னா. ரொட்டி வந்து ஒரு பக்கம் வெந்து மற்ற பக்கம் நான் திருப்பிட்டேன். நீங்க போய் வர்றது கிடையாது. பாத்தீங்களா அப்படி சிவந்திருக்குன்னு சொல்லி இப்படி மாறி மாறி திருப்பி எடுக்கணும். அப்பதான் நல்லபடியா உள்ளுக்கு வேகும். பாத்தீங்களா இதெல்லாம் இன்னும் கொஞ்சம் வேகணும். இப்போ மற்ற பக்கம் திருப்பி இருக்கிறேன். அது வெந்தோடனே இந்த பக்கம் திருப்புவோம். ரொட்டி வந்து வெந்துட்டுது. இதை இறக்கிட்டு மற்ற ரொட்டியை வைக்கணும். பாத்தீங்களா எப்படி இருக்குன்னு சொல்லி கொஞ்சம் வட்டம் வட்டமா வராது, கொஞ்சம் சொத்தியா தான் இருக்கு. எப்படி இருந்தாலும் ரொட்டி தான். இது பாத்தீங்கன்னு சொன்னா நல்ல மெல்லிசா தட்டி சுட்டுருக்கேன் பாருங்க, நல்ல முருகலா மெல்லிசா தட்டி சாப்பிட்டா நல்லா இருக்கும் ரொட்டி. சில பேருக்கு வந்து கொஞ்சம் மொத்தமா சுட்டு சாப்பிட பிடிக்கும். எனக்கு வந்து கொஞ்சம் மெல்லிசா இருந்தா தான் பிடிக்கும். அங்கால வந்து ரொட்டி வேக இஞ்சால தட்டணும். இப்ப ரெண்டு பேருன்னா பிரச்சனை இல்லை, ஒரு ஆள் தட்டி தர ஒரு ஆள் போட்டு எடுக்கலாம். இது நானே தான் தட்டி நானே போட்டு எடுக்கும். வந்து ரெண்டாவது ரொட்டியுமே சுட்டு முடிஞ்சுது. இனி நாங்க எல்லா ரொட்டியுமே சுட்டு எடுத்துட்டு பார்ப்போம். பாத்தீங்களா அப்படி இருக்குன்னு ரொட்டி. இது பாத்தீங்கன்னு சொன்னா இன்னும் குட்டி குட்டியா ரொட்டி சுட்டுருக்கோம் பாத்தீங்களா. ஆனா இப்படி பொங்கி இருக்குன்னு சொல்லி பாருங்க, கொஞ்சம் கிட்ட கொண்டு வந்து காட்டுங்க அப்படி பொங்கி இருக்குன்னு. இங்க பாருங்க, இங்க அப்படி ஜம்ப் பண்ணுது பாத்தீங்களா. இவ்வளவுமே நல்லா பொங்கி இருக்கு ரொட்டிங்க பாத்தீங்களா. நல்லா ரொட்டி பொங்கி இருக்குது. இப்போ இறக்கிட்டு சுட சுட மீன் குழம்போட சாப்பிட போறேன். பாத்தீங்களா அப்படி ரெண்டு பக்கமே நல்லா வெந்துட்டு இறக்குவோம். நல்லா வாசமாவும் இருக்கு. தேங்காய் பூ எல்லாம் நிறைய போட்டதால நல்ல வாசமா சூப்பரா வந்திருக்கு ரொட்டி. இப்போ மீன் குழம்போட நான் சாப்பிட போறேன்.
இப்போ வந்து ரொட்டியும் மதியம் வச்ச சீலா மீன் குழம்பும் தான். இப்போ நான் சாப்பிட்டு பார்க்க போனால் எப்படி இருக்குன்னு சொல்லி நிறைய நாள் ரொட்டியும் சாப்பிட்டு குழம்புக்கும் ரொட்டிக்கும் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்ப்பேன். ரொட்டியும் வந்து நல்லா சொப்டா எப்படி இருக்குன்னு நல்லா பொங்கி இப்படி பரோட்டா மாதிரி பிரியும். ரொட்டியை பார்த்தீங்களா அவ்வளோ சொப்டா இருக்குன்னு சொல்லிங்க. பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி நான் சாப்பிட போறேன். மீன் குழம்போட தொட்டு
மீன் குழம்பு இந்த தொகையை பார்த்தீங்கன்னா.
எனக்கு வந்து காணும். அப்படியே ஃபுல்லா ரொட்டியே இப்படி துவச்சி எடுக்கணும் குழம்போட. துவச்சிட்டு இப்படி நல்லா டேஸ்டா இருக்கும். அது வந்து நிறைய நாள் ரொட்டியும் சாப்பிடல தானே, இந்த மீன் குழம்போட சாப்பிட அந்த மாதிரி இருக்கும். வளமையா விட புட்டு தான் இரவுல செய்கிறது. புட்டும் கறியும் இப்படிதான் செய்கிறது. ரொட்டி சுடுறது வந்து குறைவு. இப்போ வந்து கனநாளா ரொட்டியே சுடையில வீட்டை. இப்போ இன்னைக்கு வந்து நான் சொல்லிட்டேன், நான் ரொட்டி தான் சுட போறேன்னு சொல்லி சூப்பரா மீன் குழம்பும் இருந்த மதியம் வச்ச இப்போ ரொட்டி செஞ்சுட்டு சாப்பிட போனேன். ஆனால் அந்த மாதிரி தான் இருக்கு. நல்லா குழம்பு வந்து நல்லா புளி உப்பெல்லாம் சூப்பரா இருக்கு. அதோட ரொட்டிக்கும் வந்து உப்பெல்லாம் நல்லா கணக்காவே இருக்கு. ரொட்டியும் நல்லா டேஸ்டா இருக்கு. நீங்களும் ஒரு முறை இப்படி தட்டு ரொட்டி சுட்டு மீன் குழம்போட சாப்பிட்டு பாருங்க இப்படி இருக்குன்னு சொல்லி நானும் வந்து இதோட இந்த காணொலியை வந்து முடிச்சுக்கொள்றேன். மீண்டும் ஒரு புதிய காணொலி ஊடாக மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். பாய்.